ஹலோ, நான் சொல்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் உயிரையும் எடுத்துறாத.
இல்லை மேடம், வேலையை முடிச்சிட்டோம்னா நான் பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்த்துட்டே இருப்பேன்.
உனக்கு பேட்டா வேணுமா வேண்டாமா? நான் சொல்கிற வேலையை மட்டும் செய்.
ஆ okay madam.
உனக்கு நல்ல மருமகளாக கயல் கிடைச்சிட்டா. அதை எப்படி என்னால் பொறுத்துக்க முடியும்? உனக்கு மட்டும் எப்படி எல்லாமே நல்லதாகவே நடக்குது? அது இந்த செம்பா இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன். என் பையன் கூட இருக்கணுன்றதுக்காக அவன் லவ் பண்ண பொண்ணையே மலை உச்சியிலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டவனா. இப்போ அவள் செத்து போய் 2 மாதம் ஆகுது. அதே மாதிரி ஓ மருமக வந்து நிற்கிறா. அதை எப்படி நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்? அதான் ஆளை வச்சு தூக்கிட்டேன். ஒரே கல்லில் 2 மாங்காய். கையில் தூக்குனதுனால என் பையனும் திருந்திடுவான். அதுவும் இல்லாமல் நீயும் பயங்கரமாக அவஸ்தைப்படுவ. இதுலேயே நான் பல மடங்கு சந்தோஷப்படுவேன். இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா ஆனந்தமாக இருக்கேன் தெரியுமா? என் மனசு முழுக்க ஒரே சந்தோஷமா இருக்கு. ஹலோ,
மா, எங்கம்மா இருக்க?
என்னைய ரூமுக்கு வர சொல்லிட்டு நீ எங்கடா போன?
மா, கயலை காணோமா.
அதுதான் ஆல்ரெடி எனக்கு தெரியுமே.
என்னம்மா நீ சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு?
சேச்சே, நான் ஏன்டா சந்தோஷப்பட போறேன்? எங்க அக்காவோட மருமக அவளை காணாங்கும்போது எனக்கு அப்படியே மனசெல்லாம் படபடன்னு இருக்குடா.
சரிம்மா, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன் நானே.
என்னடா விஷயம்?
உன்னோட மருமக திரும்பி கிடைச்சிட்டா.
என்னது மருமகளா? என்னடா சொல்ற? இங்க வந்ததுக்கு அப்புறம் வேற ஏதாவது பொண்ணு உனக்கு பிடிச்சிருச்சா என்ன?
சோ, அதெல்லாம் இல்லைம்மா.
பின்ன ஏன் மருமக வந்துட்டான்னு சொல்ற?
நல்லா யோசிச்சு பாருமா, நான் யார் அந்த மாதிரி சொல்லுவேன்?
டேய், நீயே சொல்லுடா, இதுல என்னத்தை யோசிக்கிறதுக்கு இருக்கு?
மா, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. நான் என்னோட ஜீவாவை தவிர யாரையுமே உன்னோட மருமகன் சொன்னதே கிடையாது. அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
இப்போ இவன் என்ன சொல்ல வரான்? ஒருவேளை ஜீவா உயிரோட வந்துட்டான்னு சொல்கிறானோ? இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது. பின்ன யாரை சொல்கிறான்? ஒருவேளை கையில் கண்டுபிடிச்சிட்டானோ? இல்லையே, இப்போதானே ஃபோன் பேசிட்டு வச்சேன், அதுக்குள்ளார எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரே குழப்பமா இருக்கே. டேய் ராஜா, எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லு.
அம்மா, இவ்வளோ சொல்லி உனக்கு புரியவே இல்லையா?
என்னன்னு சொல்லி தொலைடா.
அம்மா, என்னோட ஜீவா எனக்கு கிடைச்சிட்டாமா.
என்ன?
கேட்ட உனக்கு எவ்வளோ சந்தோஷமும் அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கும். ஆனால் அதுதாம்மா உண்மை. நான் இப்போ என் ஜீவா கூட தான் இருக்கேன். கயல் அண்ணியதாம்மா காணோம், எங்கே போனாங்கன்னே தெரியலம்மா. மா, இருக்கியா இல்லையா?
தம்பி இங்க வாங்க, ஜீவா கண்ணு முழிச்சிட்டா.
மா, ஜீவா கண்ணு முடிச்சிட்டாலாம், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். முடிஞ்சா அவளையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன், சரியா? அம்மா, நான் நைட்டு வரது கொஞ்சம் லேட் ஆகும். முடிஞ்சா நைட்டு வராமல் கூட இருந்துக்குவேன். நீ என்ன ஏதுன்னு கேட்டுக்காத, சரியா? நான் ஜீவா கூட தான் இருக்கேன். வச்சிடறேம்மா, பை பை பை. சொல்லுடா மச்சான், ஏதாவது நியூஸ் தெரிஞ்சதா?
கேட்டுக்கேண்டா, இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியல.
என்னடா நீ இப்படி பொறுப்பு இல்லாம சொல்ற? காணா போனது என்னோட ஒய்ஃப்டா.
ஏண்டா எனக்கு தெரியாதா அது?
அப்புறம் இப்படி பொறுப்பே இல்லாம பதில் சொல்ற?
நீ சொல்லவும் நான் ஆளை விட்டு கேட்டிருக்கேன். அவங்க என்ன இன்ஃபர்மேஷன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தானே சொல்லுவாங்க.
என்னடா நீ, உன்னை நம்பி இருந்தா நீ இப்படி ஏமாத்துற.
ஏன் அதுக்கு நான் என்னடா பண்றது?
டிலே பண்ணிக்கிட்டே இருக்கடா. அவ பாவம் எப்படி கஷ்டப்படுறாளோ என்ன எதுவோ தெரியல.
நீ ஒன்றும் கவலைப்படாத அர்ஜுன், கையிலுக்கு ஒன்றும் ஆகாது.
இதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி நான் அவளை காப்பாத்திருக்கேன் தெரியுமா? ஆனா இப்ப மட்டும் எனக்கு ஒரே பதட்டமா இருக்குடா. இதுக்கு முன்னாடி கூட அசால்ட்டா காப்பாத்திட்டேன்.
அதே மாதிரி பதட்டப்படாம பண்ணு.
என்னால இருக்க முடியலையேடா அப்படி.
இப்போ உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு நல்லா புரியுதுடா மச்சான். ஆனால் என்ன பண்றது, ஒரு க்ளூவும் கிடைக்கலையே.
ப்ளீஸ்டா, எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும்டா.
சரி சரி, கடவுள் ஏதாவது வழி கொடுப்பாரு, கொஞ்சம் பொறுமையா இரு.
நானும் அப்படிதான் நினைச்சு வேண்டிக்கிட்டு இருக்கேன், கயலுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. யாரோ ஆனா கயலை தூக்கிட்டு போனாங்கன்னு மட்டும் சொன்னாங்கடா.
அப்படியாடா? அப்ப அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்ல.
அவங்கெல்லாம் ஃபேஸ் எல்லாம் கவர் பண்ணியிருந்தாங்களாண்டா, என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியலையா.
அப்படியா? சரி, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, நம்ம கூடிய சீக்கிரம் கையில கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ சரிடா. அவங்க ஏதாவது ஃபோன் பண்ணா உடனே எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துரு.
அதெல்லாம் நான் கொடுத்துறேன்டா மச்சான், நீ கவலைப்படாத. நீங்க வந்த ஏரியா அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தி தேடிப்பாரு.
அப்படி தாண்டா இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உனக்கு கால் பண்றேன்.
ஆ ஓகேடா. கயல், நீ எங்கே தான் போன? அவனைய ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் என் கூடவே இருந்துட்டு மாமா மாமான்னு கூப்பிட்றதெல்லாம் என் காதில் கேட்குது. நீ எங்கே தான் இருக்க கயல்? ப்ளீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிடு. என்கிட்ட வந்துரு கயல். நீ இல்லாத வாழ்க்கையை சத்தியமாக என்னால் வாழவே முடியாது.
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு மறந்து போன அழகா. யாரோ அவளோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாரோ அவளோ தாளாட்டும் தாயின் குரலோ. உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா.
கயல், நீ எங்க தான் இருக்க? உன்னைய பார்க்காம எனக்கு இந்த நாளே போகல. இன்னைக்கு தான் இந்த மாதிரிலாம் நடக்கணுமா? இன்னைக்கு தான் உன்னோட பிறந்த நாள். எவ்வளோ சந்தோஷமா கொண்டாடணும்னு நான் நினைச்சேன். ஆனா இப்படிலாம் ஆகும்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. கயல், நீ எங்க இருக்க? I love you D. நான் உன்னைய ரொம்ப மிஸ் பண்றேன். நீ எங்க தான் இருக்க?
மாமா.
கயல், கயல். ஆ சொல்லுடா மச்சான். கயல் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சா? ஆமாண்டா மச்சான், ஏதோ ஒரு குடோன்ல ஒரு ரெண்டு லேடி அடைச்சு வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். என்னடா சொல்ற? ஆமாடா மச்சான், நீ போனீன்னா கண்டிப்பா கையில காப்பாத்திடலாம். எந்த லொக்கேஷன்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடு. நான் இப்போ உடனே அங்க போறேன். ஆ சரிடா, ஆனா ஜாக்கிரதை. நீ ஒத்தாளா போறியா? டேய், எனக்கு என் கயல் கிடைச்சா போதும்டா. எத்தனை பேர் வந்தாலும் நான் தூக்கி அடிச்சிருவேன்டா. சரிடா மச்சான், பார்த்து போயிட்டு வா. நான் லொக்கேஷனை வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்றேன். ஆ ஓகேடா. இப்போ எதுக்குமா நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? இதுக்கு எதுக்கு தேனை குறை சொல்லிக்கிட்டு இருக்க நீ? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நீ உன் வன்மத்தெல்லாம் தேனுக்கிட்ட இறக்கிட்டில.
டேய், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே பேசாதடா நீ.
என்னதான் ஆச்சு உனக்கு இப்ப? கையில காணோம். ஆமா, அதுக்காக எதுக்கு தேனை பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஏய், உனக்கு தெரியுமா, ஏற்கனவே ஒரு வாட்டி கையில காண போட்டிருக்காங்கடா. அதை நம்மள்ட்ட சொல்லாம மறைச்சிருக்காங்க.
சரி, இவ்வளோ பேசுறியே, உன் பொண்ணு தானே மறைச்சது, அதை மட்டும் சொல்லவே இல்லை.
அது என்ன இருந்தாலும் என் பொண்ணு, அது என் பொண்ணு மறைக்கலாம் வைக்கலாம். இவங்க எப்படி என்கிட்ட மறைக்கலாம்? ஃபேன் வேற லொடக்கு லொடக்குன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டு.
பேச்ச மாத்தாதம்மா நீ.
இப்போ என்ன தாண்டா சொல்ல வர?
நீ அத்தை மேல உள்ள கோவத்தையும் தேன் மேல உள்ள கோவத்தையும் இதுல இறக்கி வச்சுட்டியோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குமா.
சும்மா தேவையில்லாம பேசாதடா. என் பொண்ணு கிடைச்சாதான் நான் எதா இருந்தாலும் பேச முடியும்.
கையில காணா போனதுக்கும் தேனு குழந்தை பெத்துக்காததுக்கும் என்னம்மா சம்பந்தம்? எதுக்கு எதமா முடிச்சு போடுற நீ?
இங்க பாரு, சும்மா வள வள நீ என்கிட்ட கொஸ்டின் கேட்காம போய் உன் தங்கச்சியை தேடுற வழியை பாரு.
போறேன், தேடாதான் போறேன். உன்கிட்ட எவன் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது? என்ன பேசினாலும் புத்தி வர போறது இல்ல, பேசுனதே பேசிக்கிட்டு இருக்க. இப்பதான் எனக்கு புரியுது. தேன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு புரியல.
என்ன?
ஓ, அப்ப தேனி என்னைய பத்தி நிறைய உன்கிட்ட சொல்லியிருக்கா, அப்படித்தானே?
ஆமாமா, நீ இந்த அளவுக்கு பேசினீன்னா அப்ப என்கிட்ட சொல்லாம என்ன பண்ணுவா? பாவம், அவ அத்தை கிட்ட கூட சொல்லல, என்கிட்ட மட்டும்தான் சொன்னான். நான் கூட அப்ப நம்பவே இல்லைம்மா. சரி தேனு விட்டு கொடுத்து போ அப்படி இப்படின்னு தான் சொன்னேன். ஆனா இப்ப பேசும்போது தான் தெரியுது நீ எவ்வளவு கோவம் எவ்வளவு வன்மம் உன்கிட்ட இருக்குன்ட்டு.
சரிடா, இருந்துட்டு போகுது. இப்போ என்னங்கிறதுக்கு? எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். என் பொண்ணு எங்க? என் பொண்ணு எனக்கு கிடைக்கணும், அவ்வளோதான்.
தேனும் ஒரு பொண்ணு தானேம்மா, வேற யாரும் உன் அண்ணன் பொண்ணு தானே, தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் எதுக்கு இப்ப இப்படி மாத்தி மாத்தி பேசுற நீ?
ஆமா, அண்ணன் பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆரம்பத்தில் எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ ஆனால் போக போக எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
பிடிக்கலன்னா அதுக்கு நான் என்னம்மா பண்றது? நீ ஒன்னும் அவ கூட வாழ போறலையே, நான் தானே வாழ போறேன். எனக்கு பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். தேனை இந்த மாதிரி நீ நடத்தின அப்புறம் நான் வேற மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்கும் சொல்லிட்டேன்.
என்னமோ பண்ணிட்டு போடா.
உன்னையெல்லாம் அப்பாட்ட சொன்னாதாம்மா திருந்துவ. அப்பாவுக்கு இன்னும் இந்த விஷயம்லாம் தெரியாதுல்ல, தெரிஞ்சா அவரும் தாம் தூம் குதிப்பா இருப்பாரு. அப்பதான் உனக்கு தெரிய போகுது.
அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம். நீ போய் நம்ம கையில தேடி பாரு போ.
நின்னுக்கிட்டு உன்கிட்ட பேசுறதுக்கு அந்த வேலையாவது பார்க்கலாம்.
தங்கச்சியை காணா போயிட்டா என்ன ஏதுன்னு தேடுறதுக்கு வழி இல்லை. இப்போ வந்து பொண்டாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறான் என்கிட்ட. கல்யாணம் ஆகுதோ இல்லையாப்பா, ஆளை மயக்கி அவங்க வலைக்குள்ளார போட்டு வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் என் வீட்டுக்காரர் திருந்திருக்காரு. இதுங்கெல்லாம் பிஞ்சிலே பழுத்துருதுங்க. அப்பப்பா, இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்குங்க, ஒன்றும் அனுசரிக்க மாட்டேங்குதுங்கப்பா. நம்ம தான் எல்லாத்தையும் அனுசரிச்சு போக வேண்டியதா இருக்கு.